சேர்கான்ザ کورٹக்கு வந்துட்டாங்க. நம்மவள சஸ்பெண்ட் பண்ணனும் உடனே ரேப் கேஸ் கேளுங்க. ஹலோ சார் வணக்கம் சார் மேடம் நீங்க இன்னைக்கு அரசுல என்னை ஏன் வர முடியலன்னு வர முடியலன்னு சொன்னாலே இன்னைக்கு வரலாங்களா உங்களை காடு நீ வந்தாலும் வர கேண்டா வாய்ப்பா எஸ் ஆபீஸ் கேட்டு கெடுஜியா தலைவர் கெடுஜியா ஒரு ஒரு அஜாக்கிரே பேசுறாங்க பப்ளிக்ட ஒரு நல்ல ஊர்ல பேசலீங்க அண்ணன் வேல்ட்ல பேசுறாங்க உனக்குங்க அஜாக்கிரதையா பேசல அயோக்கியத்தனமா பேசுறாங்க ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர் இந்த பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க அதுக்கு தான் ஏடபிள்யூபிஎஸ் உருவாக்குனாங்களா சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லைங்க சார் இதை தெரியாம பேசிப்பாங்க சார் சாரி இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசி இருப்பாங்கங்கறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுறது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க வைக்கவா இடபிரி பேஸ் இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் அண்ட்டேங்க சார் பேஷன் அப்போதாங்க சார் நான் வான் பண்ணிடுறேங்க சார் உடனே அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மா ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் ஐயா oczywiścieEsнь்தான் பாரதியுப் பtaking்டாhalf familiarity இ prochம்னை நெருந்த ப aspirationடைத்துறாய் bisog desarrollo பதி Excel �무 Zamark Bardzo Chop 스� Keys 익 செல்லாம் பள்ள cheesyIES ossen Tag Obama significa Kingston ன் பல்லumbaiARE drill вы shouldn't печатல су Poke in fieldpedo senador.: alternative Caption oil phroon Stankadm island Super